11 நாளா இருக்குது. எந்த ஒரு எங்க மனசுக்கு நான் கஷ்டப்படுறேன் தான். ஒரு ஈஆர்க்கு இல்லாத ஒரு கவுன்சிலர் வந்து இந்தாம்மா வாமா நான் இதுக்கு ஏத்த மாதிரி நான் பேசுறேன் கூட ஒரு டிஎம்கே கவுன்சிலர் வரல.
கொட்டு மழையில உக்காந்துக்கிறோம், பெருக்கிட்டு உக்காந்துருக்குதுங்க. யாருமே எங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லாத கிடக்குறோம். போக முடியாத அளவுக்கு பூட்டி வச்சுட்டாங்க. போக கூடாது, உள்ள அலோடா கிடையாது. Stalin ஐயா என்ன சொன்னாரு? உங்களை வந்து நான் ஆட்சிக்கு வந்தா நிரந்தர பணி பண்ணுவேன் நானு.
சேகர் பாபு வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த அமைச்சர் வந்து பேசுறதுக்கு இது
ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. நாங்க 18 வருஷமா வேலை செய்யறோம். இது வேலை எங்களுக்கு ஒண்ணுமே சலுகை செய்யவே இல்லை.
அவங்க அவங்களுக்கு வந்து திருட்டுத்தனமா சேர்மன் மூலியமோ இல்ல கவுன்சிலர் மூலியமோ எங்களுக்கு கால் வருது, இந்த மாரி வாங்க 10,000 ரூபாய் தரேன். இங்க இருந்து 3 பேர் போயிருக்கிறாங்க.
இந்த மேயர் கூட பிரியாம்மா வந்து இவ்வளவுதான் கொடுப்பேன் நான் சம்பளம். இப்ப நாங்க 20,000 23,000 சம்பளம் வாங்கியிருந்தோம். நாங்க
இருந்தாலும் பரவாயில்ல, இதால மிரட்டல் வந்தா கூட பரவாயில்ல. எங்க எல்டிசி சங்க தலைவர் பாரதி அண்ணா வந்து எல்லாத்தையுமே துணை நிற்பாரு.
நான் இந்த இடத்த விட்டு போங்க. இப்ப கொடியரசு தினம் 15ஆம் தேதி கொடி ஏத்தும் போது இங்க யாருமே இருக்க கூடாது.
அதனால யாருக்கும் யோசிக்காதீங்க, உங்க கருத்தை தைரியமா சொல்லுங்க.
நாங்க வந்து 1ஆம் தேதியில இருந்து ஸ்ட்ரைக் வந்து உக்காந்துக்கிறப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, Stalin ஐயா என்ன சொன்னாரு? உங்களை வந்து நான் ஆட்சிக்கு வந்தா நிரந்தர பணி பண்ணுவேன் நானு, உங்களை பர்மனன்ட் ஆக்குவேன் அப்படின்னு சைன் பண்ணி இருக்கிறாரு அவர். இதுவரை எங்களுக்கு செய்யவே இல்லை. இப்ப திடீர்னு வந்து ராம்கிக்கு வந்து கோடிக்கணக்கில் குத்துட்டு அவர் வந்து நான் கான்ட்ராக்ட் விடுறேன் அப்படின்னா, இப்ப நாங்க 20 வருஷமா 18 வருஷமா 30 வருஷமா வேலை செய்யறோம். இப்ப நாங்களாம் எங்க போறது? இப்போ இதுக்கு மேல எங்களுக்கு எங்க வேலை கிடைக்கும்? இந்த வேலையை தான் நாங்க நம்பின்னு இருக்கிறோம், குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு. இப்ப வந்து அவர் வந்து எங்களை வந்து நிரந்தர பணி பண்ணி ஆகணும், பண்ணணும். அவர் அறிக்கை இட்டதை கண்டிப்பா செய்யணும். இப்ப 11 நாளா நாங்க 1ஆம் தேதியில ஸ்டார்ட் பண்ணி 11 நாளா நாங்க இங்கதான் உட்காந்துக்கிறோம். சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல. ரிப்பன் பில்டிங் மாளிகை பெருசு, எல்லாருக்கும் சொந்தமானது. அது அரசியலுக்கு மட்டும்தான் சொந்தம் இல்ல, மக்கள் ஓட்டு போட்டு தானே அவங்க எல்லாம் முன்னாடி வந்து நிக்க முடியும். இதுவரை எதுவுமே செய்யவே இல்லை. இன்னும் ஒரு கோரிக்கை கூட கேட்கல எங்களை. அதாவது அது மட்டும் இல்ல, பாத்ரூம்லாம் போனோம், எங்க போறது நாங்க? பாத்ரூம் போக முடியாத அளவுக்கு பூட்டி வச்சுட்டாங்க. போக கூடாது, உள்ள அலோடா கிடையாது அப்படின்ற. அலோடு இல்லைன்னா அப்ப எப்படி? அப்ப யாரு இவங்களுக்கோசம் தான் அரசியலா? இவங்களுக்கோசம் தான் ரிப்பன் மாளிகை? எங்களுக்கும் இருக்குதுல்ல உரிமை. அந்த உரிமை அவங்க எங்களுக்கு கொடுக்கல. அதனால நாங்க இதுவரை எங்களை வந்து யாருமே என்ன ஏதுன்னு கேட்கல. Stalin ஐயா என்ன சொன்ன, 2 பேரும் வந்திருக்காங்க, உதயநிதியே வந்திருக்காரு, பாபு சேகர் பாபு வந்திருக்காரு. உள்ள வந்தாங்க. உள்ள வந்து எங்களை என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. வந்து பின் வழியா வந்து பின் வழியாவே போயிட்டாங்க. அது நியாயமா? அது என்னன்னு கோரிக்கை எங்க கிட்ட கேட்கவே இல்லை. அவர் பதிலும் எதுவும் சொல்லவே இல்லை. நாங்களும் அது பாட்டுன்னு உக்காந்துன்னு கிடக்குறோம். சாப்பாடு எதிர்கட்சிக்காரங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு தராங்க, தண்ணி தராங்க, எல்லாம் சகலமே தந்துனுக்குறாங்க. அதை சாப்பிட்டு நாங்க இங்கேயே உட்காந்துக்கிறோம். முடிவு சொல்லாமே இருக்கிறாங்க. எப்படி ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. நாங்க 18 வருஷமா வேலை செய்யறோம். இது வேலை எங்களுக்கு ஒண்ணுமே சலுகை செய்யவே இல்லை. இந்த வருஷம் தான் ரிப்பன் பண்ணி மாளிகையில கூப்பிட்டு 2 சட்டை, 3 டவுலு, கச்சிப்பு, அப்புறம் ஒரு டிபன் பாக்ஸ், ஒரு தண்ணி கேனு, இதுதான் கொடுத்தாங்க. இந்த வாட்டி ஒரு வார்டுக்கு 4 பேருக்குன்னு கூப்பிட்டு கொடுத்தாங்க. இது வேலை எங்களுக்கு எதுவுமே செய்யவே இல்லை. இந்த மேயர் கூட பிரியாம்மா வந்து இவ்வளவுதான் கொடுப்பேன் நான் சம்பளம். இப்ப நாங்க 20,000 23,000 சம்பளம் வாங்கியிருந்தோம். நாங்க 15,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்போம். கான்ட்ராக்ட்ல செய்யுங்க அப்படின்னா கான்ட்ராக்ட்னா எப்படி அது? நாங்க இப்போ இவ்வளவு நாள் வேலை செஞ்சுக்கிறோம். நாங்க யாரு செத்தாலும் எங்களுக்கு ஒரு ரூபாய் யாருமே கொடுக்கல. நாங்களா வந்தாதான் சம்பளம், இல்லைன்னா கிடையாது. எங்க கோரிக்கை யாருமே நிறைவேற்றல, யாருமே கேட்கவே இல்லை. என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. அப்ப முடிவு எதுக்கு, ஆட்சி எதுக்கு அப்போ சொல்லுங்க? எதிர்கட்சி வந்து எங்களுக்கு எல்லாம் பணிவுடைய பண்ணினுக்கிறாங்க. ஓட்டு போட்டது உங்களுக்கு தான். நாங்க பக்கா டிஎம்கே. நானு எங்க வீட்டுக்காரர் ஓட்டு போட போனா மாத்தி போட்டுனா எனக்கு துரோகம் பண்ற நீ அப்படின்னு சொல்லுவாரு. நான் அப்பத்துல இருந்து இப்ப வரையும் பக்கா டிஎம்கே தான் நானு ஓட்டு போடுறது. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்களே நியாயமா? எவ்வளவு குழந்தை குட்டியெல்லாம் வச்சு எவ்வளவு பேர் உக்காந்துங்கிறாங்கப்பா. எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்பா எங்களுக்கு. இப்ப வந்து நான் சூட்டு ஆர்டர் கொடுப்பேன், நான் வந்து எல்லாரையும் வந்து தொத்துவேன், நான் இந்த இடத்த விட்டு போங்க. இப்ப கொடியரசு தினம் 15ஆம் தேதி கொடி ஏத்தும் போது இங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னா அது எப்படி நாங்க போயிடுவோம்? நாங்க போகவே மாட்டோம். எங்களை புடிச்சு எல்லாரையும் சம கூடத்துல போடாதீங்க, எங்களை புடிச்சு ஜெயில போடுங்க. எல்லாம் மொத்தமா நாங்க போய் ஜெயில இருப்போம். ஒண்ணு சத்த சாவ இல்ல வாழ்ந்தா வாழ.
இது சேகர் பாபு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து உங்களை பர்மனன்ட் பண்றதுலாம் சொல்லவே இல்லையாமே.
சொல்லி அப்போ அறிக்கைட்டுக்கிறாங்களே.
சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த அமைச்சர் வந்து பேசுறதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? மேயர் வந்து பேசணும், இல்ல கமிஷனர் வந்து பேசணும், இல்ல கே நேரு வந்து பேசணும். கே நேரு தானே இப்ப மாநகராட்சி துறை அமைச்சர், அவர் வந்து பேசணும். இவரு ஏன் தேவையில்லாத வந்து உள்ள நுழையிறாரு?
பேசவே கூடாது.
மேயர் வந்து கமிஷனர் வந்து அவர் கைக்குள்ள. நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், நாங்க தப்பா பேச விரும்பல.
தப்பாலாம் இந்த மழை பெய்யுது.
இவ்வளவு மழையிலேயே இருக்கணும், இவ்வளவு இதுலயே இருக்கிறோம், இவ்வளவு காத்துலயே இருக்கிறோம். குழந்தை குட்டிங்க சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா இன்ன வரைக்கும் நாங்க பாக்கல. எங்க வேலை வாழ்வாதாரம் எங்களுக்கு தேவை. எங்க வேலை இருந்தாதான் எங்க புள்ளிகளை பார்க்க முடியும், எல்லா கருத்தையும் கொடுக்க முடியும். இது மேல ஒன்னும் பண்ண முடியாது. இவ்வளவு நாளா 11 நாளா இருக்குது. எந்த ஒரு எங்க மனசுக்கு நான் கஷ்டப்படுறேன் தான். ஒரு ஈயர்க்கம் இல்லாத ஒரு கவுன்சிலர் வந்து இந்தாமா வாமா நான் இதுக்கு ஏத்த மாதிரி நான் பேசுறேன் கூட ஒரு டிஎம்கே கவுன்சிலர் வரல. ஒரு வந்தா கூட ஒரு போ வந்து டிஎம்கே ஆளுங்கட்சி வந்து பார்த்தாங்கன்னு மனசு இறங்கலாம். யாருமே இந்த வரைக்கும் வந்து பாக்குறேன், திருட்டுத்தனமா வந்து திருட்டுத்தனமா அப்படி போறாங்க.
அது எப்படி
மக்களை வந்து சந்திங்க, மக்களை வந்து சந்திச்சு மக்கள் கிட்ட குறைய கேளுங்க.
பேசுங்க? என்ன கோரிக்கை?
எதுவுமே கேட்காது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
இப்போ கமிஷனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, இங்கெல்லாம் வந்து வேலை செய்யாதவங்க அங்க இருக்காங்க, வெளில நாளை தட்டின்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இங்க வந்து பார்த்தா கம்மியான ஆட்கள் தான் வராங்க, வேலை செய்ய செஞ்சுதான் இருக்காங்க. இவங்க வந்து வேலை செய்யற ஆட்கள் 14,000 ரூபாய் வேலை செஞ்சுதான் இருக்காங்க, இங்க இருக்கவங்க எல்லாம் வெளில இருந்து உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவியில ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நியூஸ் தான் பரப்புறாங்க.
அது வந்து உண்மையான வந்து பொய். ஏன்னு கேளுங்க, ஜோன் 4ல வந்து இப்ப வந்து ராம்கி கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. எங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. இப்ப புதுசா ப்ளூ கலர் யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. பர்மனன்ட் ஆள் ஒண்ணு, கான்ட்ராக்ட் ஆளுக்கு ஒன்னா தான் கொடுத்தாங்க. என்எல்எம் ஸ்டாஃப்க்கு ஒன்னா கொடுத்தாங்க. அந்த யூனிஃபார்மை வந்து கான்ட்ராக்ட் ஆளுக்கு போட வச்சு இது பொய்யான ஒரு தகவலை வந்து புகுந்தி பண்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்றா, அவங்கவுங்களுக்கு வந்து திருட்டுத்தனமா சேர்மன் மூலியமோ இல்ல கவுன்சிலர் மூலியமோ எங்களுக்கு கால் வருது. இதே மாரி வாங்க 10,000 ரூபாய் தரேன். இங்க இருந்து 3 பேர் போயிருக்காங்க. யாருன்னு கேளுங்க. அவங்க வந்து டிஎம்கே கட்சி, அவங்களுக்கு வந்து வேலை வச்சுவங்க, அதனால அவங்க போனாங்க. நாங்க போகணும்னு அவசியம் கிடையாது. நாங்க வந்து கஷ்டப்படணும். எங்களுக்காக எவ்வளவு ஒண்ணு உயிர் போனா கூட பரவாயில்ல, இதால எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, இதால மிரட்டல் வந்தா கூட பரவாயில்ல. எங்க எல்டிசி சங்க தலைவர் பாரதி அண்ணா வந்து எல்லாத்துக்குமே துணை நிற்பாரு. நாங்க அவருக்கு சப்போர்ட்டா இருப்போம். இதால வந்து நாங்க கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. இதால உயிர் வந்தா உயிர் போனாலும் சரி, உயிர் வந்தாலும் சரி, இதுக்காக நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். இந்த இடத்த விட்டு எங்க போட்டாலும் சரி, அந்த இடத்துலயே நாங்க போராடுவோம். அந்த இடத்தை தேடி மக்கள் எங்களை வந்து சந்திப்பாங்க. மக்களை சந்தித்து நாங்க பேசுவோம். ஓகேவா? இதுதான் உண்மை. இதெல்லாம் எடுத்துன்னு போய் முதலமைச்சர் தெரியாதுங்கிறவர் அவர்கிட்ட காட்டுங்க. ஏன்னா அவர்கிட்ட தெரியாத வந்து பொய் பகுதியை வந்து காட்டுறாங்க. இதை எடுத்துன்னு போய் அவங்க சொல்லுங்க.
ஏன் அந்த மாதிரி எதுக்கு பொய் சொல்லணும்? ஏன் பொய் சொல்லணும்? அப்ப சொல்லாம விலகுமா? சொல்ல தானே விலகுது. ஏன் அது மாதிரி பொய் சொல்லணும்? அவரு கூட பாப்பேன், தப்பு இல்லையா அது? அவர் எங்க இருக்கோம், நாங்க எங்க இருக்கிறோம்? அவர் கால தூசி தான் நாங்க. எதுக்கு நீங்க அந்த மாதிரி எங்களை பண்ணணும் சொல்லு? தப்பு இல்லாத அது மாதிரி இப்ப கொட்டு மழையில உக்காந்துக்கிறோம், பெருக்கிட்டு உக்காந்து இருக்குதுங்க. யாருமே எங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லாத கிடக்குறோம். எப்படி பாரு, தப்பு இல்லையா? சொல்லு.